பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 94. பக்கவாதத்தில் எழுத வைப்பது எப்படி, அதற்கு தேவையான பயிற்சிகள். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிங்கர்ஸில் வந்து நிறைய EXERCISE போயிட்டுருக்கு. இப்போ ஒருத்தவங்க எழுதுறதுக்கு என்ன தேவை, எப்படி இருந்தால் எழுத முடியும்? நிறைய பேர் ரைட் சைடில் STROKE வந்தவங்க என்னால் சாப்பிட முடியல, எழுத முடியலன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சர்க்கிள், ஒரு ட்ரையாங்கிள், ஒரு ரெக்டாங்கிள் இந்த மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஆப்ஜெக்ட் எடுத்துட்டு நம்ம எழுத ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது அடுத்த லெவலுக்கு போகும். இதை எழுதுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டுட்டு இதை மெல்ல ரைட் சைடில் சப்போர்ட் பண்ணி வச்சுட்டு மெல்ல இப்படி வந்து ஷேட் பண்ண வேண்டியதான். அவங்களால எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு ஷேட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இது அடுத்த லெவலுக்கு போக முடியும். ஸோ இதை எப்படி ஷேட் பண்ணோம், என்ன மாதிரி இருந்தால் உங்களால் எழுத முடியும், என்ன மாதிரி இருந்தால் உங்களால் சாப்பிட முடியும், எப்படி இருந்தால் உங்களால் மியூசிக் பண்ண முடியும், இது எல்லாத்தையுமே நாளைக்கு வரக்கூடிய வீடியோவில் இதோட சயின்ஸை ரொம்ப தெளிவாக சொல்லி இதுக்கு என்னென்ன மசில்ஸ் வேலை செய்யுது அப்படிங்கிறத ஒரு லாங் வீடியோவில் முழுமையாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சண்டே வந்து எல்லாரும் இந்த STROKEல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய அவேர்னஸ் இருக்கும். என்னாலே எல்லாம் செய்ய முடியுங்கிறது அவங்களுக்கு தோணும். சண்டே அன்னைக்கு அந்த வீடியோ வருது, எல்லாரும் கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப உபயோகமாக இருக்கும். சயின்ஸை பற்றி தெளிவாக சொல்ல போகிறேன். Thank you.